ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை மாதாந்தர் கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலை வருக வருக என்புடன் அன்புடன் அழைக்கிறேன். எனக்கு பேச கொடுக்கும் தலைப்பானது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க வாழ்வியல் பரிகாரங்கள். நம்முடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் முதல்ல லக்ன பாவம் நல்லா இருக்க வேண்டும். அடுத்ததாக ரெண்டாம் பாவம் நல்லா இருக்க வேண்டும். அடுத்தது 7, 8 இந்த 4 பாகம் நல்லா இருந்தால் தான் ஒருவருடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நம்ம வசிக்கக்கூடிய வீடு வாஸ்து முறைப்படி இருக்க வேண்டும். அப்போ தான் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். ஒருத்தர் இப்படி தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அவங்ககிட்ட நிறையா வாழ்வியல் பரிகாரம் கொடுத்தேன். ஆனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ அந்த கிளைண்ட் வந்து சென்னை. அப்போது அங்கே அந்த இடத்துக்கு நேரடியாக போய் வாஸ்து பார்க்கும் பொழுது அவங்க தூங்கின்றக்கூடிய அறையானது தவறுதலாக இருந்தது. அதாவது அவங்க கிழக்க தலை வச்சு படுத்துட்டு இருக்காங்க. கிழக்கு அப்படிங்கிறத வந்து சூரியனை குறிக்கும். அப்போ ஒருத்தர் கிழக்கு தலை வச்சு படுத்தாவே சுக்கிரனுடைய பாதிப்பு அங்கே குறையும். அப்போ அந்த வீட்டில் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போது நம்மளுடைய வீடு வந்து மிக சுவச்சமாக இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சேலத்தில் ஒரு வீட்லேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரம் கொடுத்தேன். ஸோ இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பார்க்கும்பொழுது அவங்க ஓப்பன் கிச்சன் விட்டுருந்தாங்க. ஓப்பன் கிச்சன் விட்டுருந்தா என்ன பண்ண முடியும்? டைனிங் ஹால் அதே ரூமில் தான், கிச்சனும் அதே தான். ஒரு பெண் சமைக்கும் பொழுது நம்மளுடைய பின்னாடி முதுகு பக்கம் பார்க்கக்கூடாது. அப்படி முதுவை பார்த்தனாவே அந்த வீட்டில் சண்டை அதிகமாகவே இருக்கும். அப்போ டைனிங் ஹால் உட்காந்து சாப்பிடும் பொழுது அந்த பெண் சமைக்கும் பொழுது கணவர் வந்து முதுவை பார்க்குறாங்க. அப்போது அந்த தீபத்தை எரியும் பொழுது அடுப்புச் சுடரை பார்க்கும் பொழுது அந்த கணவருக்கும் இவங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படுத்தும். அப்போது நமக்கு முறைப்படி வாஸ்து பிரகாரம் கரெக்டாக வீடு இருந்தால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நாம் திருமண பொருத்தம் பார்க்குறோம். திருமண பொருத்தம் பார்க்கையிலே வந்து பார்த்திங்கன்னா இருவரு ஜாதகம் இணைக்கும் பொழுது இந்த முடக்கு தோஷம், திதி தூணியம் இந்த மாதிரி தோசையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம திருமணம் மேட்ச் செய்யணும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடியே 7ஆம் பாகம் திதிசூனியமாக இருக்கிறது, 7ஆம் வீட்டு அதிபதி வந்து முடக்கமாக இருக்கிறது, இதெல்லாம் அந்த முடக்க கோயிலுக்கும் திதிசூனிய கோயிலுக்கும் போயிட்டு வந்த பிறகு தான் நீங்கள் திருமணம் செஞ்சாதான் அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொருத்தம் பார்க்கும் போதே இருவருடைய ஜாதகம் 6க்குடைய திசை வரக்கூடாது. அப்போ 6க்குடைய திசை வந்துட்டாக பிரிவினை தான் ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது 6க்குடைய திசை இருவருக்கும் வர்ற மாதிரி மேட்ச் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உபய லக்னம்.
ஆணுடைய ஜாதகத்தையும் பெண்ணுடைய ஜாதகத்தையும் உபய லக்கணத்தில் எக்காரணத்தை கொண்டு திருமணம் செய்யாதீங்க. ஏன்னா ஏழாம் இடம் பாதகாதிபதி, அப்போ பாதகத்தை தான் செய்யும். இப்படி தான் ஒரு கிளைண்ட் என்ன பண்ணாங்க, நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தா, ஐயா இது உபய லக்கணம், எக்காரணத்தை கொண்டு மேட்ச் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க வேறொரு ஜோதிட நாடி திருமணம் செஞ்சுட்டாங்க. கரெக்டாக 4 மாதம்தான் மறுபடியும் பிரச்சனையாக பிரிவனது. அப்போ நம்மக்கிட்ட வந்தாங்க. ஸோ அதுக்கு சில வாழ்வியல் பரிகாரம் கொடுத்து இன்றைக்கி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போது எக்காரணத்தை கொண்டு பாதகாதிபதி ஸ்தானத்துடைய உபய லக்கணத்தை பாதகாதிபதி பார்த்து திருமணம் செய்யக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மேட்ச் பார்க்கும் பொழுது ஆணுடைய ஜாதகத்திலும் பெண்ணுடைய ஜாதகம் 2ல் குரு இருந்தால் திருமணம் செய்யாதீங்க. ஆணுக்கும் 2ல் குரு இருக்கக்கூடாது, பெண்ணுக்கும் 2ல் குரு இருக்கக்கூடாது. ஏன்னா குரு எந்த பாவத்தை நிற்கிறாரோ அந்த பாவம் வந்து காரக நாஸ்தி. அப்போது 2 பேருடைய ஜாதகத்திலையும் குரு அங்கே இருக்காத மாதிரி திருமணம் செய்யக்கூடாது. அதேமாதிரி 7ஆம் இடத்துலையும் அப்படின்தான். அப்போது ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய ஜாதகத்திலையும் குரு இருக்கிற மாதிரி செய்யக்கூடாது. அடுத்தது 12ஆம் பாவத்திலையும் அப்படி தான், 12ஆம் இடத்துலையும் குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்த ஜாதகம் நீங்கள் மேட்சை செய்யக்கூடாது. சார் ஒரு வேளை இப்போ அமைஞ்சிருச்சுங்க சார், ஆனால் திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குன்னா குருவுக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும். என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை சந்தனம் ஒரு 1/2 கிலோ வாங்கி தட்சிணாமூர்த்திக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் சந்தன காப்பு சாத்துங்க. அப்போது அந்த குரு பகவானுடைய தோஷம் நிவர்த்தியாகும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கும் சண்டை வராமல் இருக்கணும். என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை கண்டா பூ வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. ஏன்னா 7ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது பூவு, சுக்கிரனை குறிக்கக்கூடிய பூவு தான். அப்போது நீங்கள் வந்து தினசரியாக இருந்தாலும் சரி, அல்ல வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, அல்லது 7ஆம் பாவத்திலுடைய என்ன கிரகம் வருதோ அந்த நாட்களே இருந்தாலும் சரி, நீங்கள் கம்பல்சரி வீட்டுக்கு பூ வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் சண்டை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து லக்னத்தில் 5ஆம் இடத்தில் சனி இருந்தால் குடும்பத்தில் சண்டையாக தான் இருக்கும். ஏன்னா சனி பகவான் பார்க்குற இடம் ஃபால். அவர் 5இல் இருந்தால் என்ன பண்ணுவார், 7ஆம் இடத்தையும் லக்னத்துக்கு 2ஆம் இடத்தையும் 10ஆம் பார்வையாக பார்ப்பார். அப்போது உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக தான் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் நோட்டு புத்தை வாங்கி தானமாக கொடுங்க. அப்போ சனியோட பாதிப்பு குறையும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த மாதிரி அதே மாதிரி தான் சனி 12இல் இருந்தாலும் சரி, அந்த சனி இருந்தாலும் அவர் 7ஆம் பார்வையை எதை பார்ப்பாருன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போது 3ஆம் பார்வையை 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஊனமுற்றோர்களுக்கு நடக்க முடியாத இருக்கிறவர்களுக்கு சனிக்கிழமை நாள் பார்த்து உதவி செய்யுங்க. கண்டிப்பாக அந்த தோஷை நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறுக்குனுடைய திசை நடந்தாலும் சரி, புத்தி நடந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க வீட்டில் சண்டை வரும். ஏன்னா 6ஆம் பாவத்தை சண்டையை குறிக்கக்கூடியது. அப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அழகாக ஒரு கடன் வச்சுக்கோங்க. கடன் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு குறைஞ்சு விடும். இல்லைன்னா சண்டை அதிகரிக்கும். அப்போ நீங்களாக வாலின்றியாக போய் நீங்கள் ஒரு கடன் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி வந்தால் ஒருத்தனுடைய திசை நடக்குதுன்னு வச்சுங்க, வேதகனுடைய பொருள் இயக்கினா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இப்போ ஒரு திசை நடக்குது, அதை வேதகன் செவ்வாயை வந்து ரெண்டாம் இடத்துல போய் அந்த செவ்வாய் இருந்தார்னா, உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது, அப்போ வேதகன் யார்? செவ்வாயாக வருவார். அப்போ அந்த செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, 12ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அந்த வேதகனுடைய கிரகத்தை. அப்போ அந்த சனி திசையில் பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாய்க்கு வந்து துவரம் பருப்பு, நீங்கள் நிறையா துவரம் பருப்பு தானம் கொடுத்துட்டே இருங்க. எக்காரணத்தை கொண்டு செவ்வாழை பழம் சாப்பிடாதீங்க. அப்போது நீங்கள் அது மாதிரி தொடர்ந்து அந்த வேதகனை இயக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அப்போ பாசகனை இயக்குங்க. சனிக்கு யார் பாசகன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் பாசகன். அப்போது எப்பொழுதும் மனைவியை திட்டாதீங்க, அடிக்கடி வீட்டுக்கு பூ வாங்கிட்டு வாங்க, மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். அதே மாதிரி அப்படி தான் ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட பெங்களூர்லேருந்து ஆன்லைனில் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. ஸோ அவங்க என்னென்னா வாழ்வியல் பரியெல்லாம் கொடுத்து மீண்டும் வந்து அடிக்கடிங்க சார், ஒரு மாதம் நாங்கள் என்னுடைய பெண்ணை வற்புறுத்தி கொண்டு போய் கணவரில் விட்டு வரோம், அடுத்த மாதம் திரும்பி வந்துடுது, இப்படி அடிக்கடி இதே நடந்துகிட்டு இருக்கேன் சார், அந்த பரிகாரம் செஞ்சால் நல்லா இருக்குது, ஆனால் பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அழகாக கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோ நல்லா அழகாக ஃப்ரேம் பண்ணி அந்த ஃபோட்டோ கொண்டாந்து அவங்க தூக்கக்கூடிய ஆள் வச்சு ஏலக்காய் கிராமம் வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா ஒரு கிளைண்ட்டுக்கு இதை சொல்லி தான் சக்ஸஸாக நடந்துச்சு. அவங்க நிறையா எங்கிட்ட கிளைண்ட்டை சொல்லி நிறையா எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. ஸோ இது எளிமையான பரிகாரம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எப்பயுமே மருதாணி வையுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கரனை குறிக்கக்கூடிய மருதாணி. அப்போது நீங்கள் மருதாணி வைக்கும் பொழுது அந்த வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அதே மாதிரி வந்து பெண்கள் எப்பயுமே சமைக்கும் பொழுது சண்டை போட்டுக்கொண்டு சமையல் செய்யாதீங்க. ஏன்னா என்ன பதிவுன்னு இருக்குது, நம்ம மனசில் என்ன பதிவு பண்ணுறோமோ அது அப்படியே நடக்கும். அப்போது நீங்கள் சாப்பாடை செய்யும் பொழுது திட்டிக்கிட்டு எப்பயும் சாப்பாடை செய்யாதீங்க. நீங்கள் சாப்பாடு செய்யக்குள்ளையோ பரிமாறிலையோ நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நான் ஆனந்தமாக இருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சமையல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் அதிகமாக ஓடிட்டே இருக்குது. இப்போ நிறையா பேர் வந்து டைவர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சில பேர் தான் நாங்கள் நல்லா வாழ்கிறோங்கிறாங்க. நல்லா வாழும்னு நினைக்கிறவங்க ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு ஏறுமுகம் விளக்கு போடுங்க. தொடர்ந்து 16 வாரத்துக்கு துர்க்கை அம்மனுக்கு ஏறுமுகம் போடுங்க. மொதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்கு, இப்படி தொடர்ந்து 16 வாரம் ஏற்றுங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட நான் ஒரு 5 வாடிக்கையாளர்கள் சொல்லி சக்ஸஸ் ஆச்சு. அதனால் இது நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். அதே மாதிரி சில ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை, சனியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் அது சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை செவ்வாய் உரையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை சனி உரைமையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அந்த ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வந்து சனி ஓரையில் கருப்பு ரிப்பன் கட் பண்ணி போடுங்க.
அல்லது சனிக்கிழமை செவ்வாய் வரையில் சிகப்பு ரிப்பன் மாற்றி கட்டி பண்ணி போடுங்க. இப்படி கட் பண்ணி போடும்பொழுது அந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சனியும் சேர்க்கை இருக்கும்போது சனினா வந்து பார்த்திங்கன்னா லேபர்ஸ், அதாவது குப்பைகளை சுத்தம் செய்கிற தூய்மை பணியாளர்கள். அந்த செவ்வாய்னா டிரைவர்ஸை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த துப்புரவு பணியாளர்கள் வண்டி ஓட்டுறாங்கல்ல, அந்த டிரைவர்களுக்கு நீங்கள் வாங்கி உதவி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த செவ்வாய் சனி தோஷங்கள் நிவர்த்தி ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாவத்தை லக்னத்தில் இருந்தால் என்ன பண்ணுறது? இது ஒரு கோயில் பரிகாரம். ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன கிரகம்னு பாருங்கள். அப்போ ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் கோயிலில் இருக்கக்கூடிய இப்போ செவ்வாய் லக்னம் ஏழாம் அதிபதியாக வரான்னு வச்சுங்க. செவ்வாயினா முருகரை குறிக்கக்கூடியது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா முருகர் கோயிலில் தலைக்கு கிரீடம் வாங்கி சாத்துங்க. கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் என்ன செய்வது? அது கிரகம் என்ன கிரகம்னு பாருங்கள். அதோடைய தேவதையுடைய கோயில், அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் கண்ணடக்கம் வாங்கி தானம் பண்ணுங்க. அல்லது அந்த கோயிலை சிடிசி கேமராவை வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்க்க போனீங்கன்னா ஏழாம் அதிபதி மூணில் இருந்தால் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலில் பயன்படுத்துகிற விபூதி பொட்டணம் பாக்கெட் இருக்குல்ல, அதை வாங்கி உங்கள் பேர் போட்டு நீங்கள் தானமாக வாங்கி கொடுங்க. அது எந்த நாள் என்ன கிரகமாக வருதோ அந்த அதிதேவதையுடைய கோயிலுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது மிக திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஏழாம் அதிபதி நாலில் இருந்தால், அப்போது நாலாம் இடம் என்பது வஸ்திரத்தை குறிக்கக்கூடியது. அப்போது என்ன கிரகம் வருதுன்னு பாருங்கள். அந்த கிரகத்தை அந்த நாளில் அந்த தேவதைக்கு நீங்கள் வந்து வஸ்திர தானமாக கொடுங்க. அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தால், ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் கோயில் பரிகாரம் வந்து பார்த்தா அந்த கோயிலுக்கு தூரி வாங்கி கட்டிடுங்க. குழந்தைகள் தொட்டில் ஆட்டும் தூரி, அந்த தூரி வாங்கி நீங்கள் கோயிலில் கட்டுங்க. அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தால், அப்போ ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தால் என்ன செய்வது அப்படின்னு கேட்டால் ஆயுதம். ஆறாம் இடங்கிறது ஆயுதத்தை குறிக்கக்கூடியது. அப்போது கோயில் இருக்கக்கூடியது சில கருப்பனார் கோயில் அல்லது வந்து பார்த்திங்கன்னா சில வேல் கோயில், அந்த கோயில் என்ன கிரகம்னு பாருங்கள். அதனுடைய தேவதையுடைய கோயில் வேல் வாங்கி தானமாக கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழில் இருந்தால் கோயிலில் நடக்கக்கூடிய திருக்கல்யாணம், அதுக்கு பூ வாங்கி தானமாக கொடுங்க. அந்த திருக்கல்யாணத்தை சேவை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தால் கோயிலில் இருக்கக்கூடிய கழிப்பறை ரூமை சுத்தம் செய்யக்கூடிய பெனாயில் ப்ரஷ்ஷு அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க.
அதே மாதிரி ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால், ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் கோயிலில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அதுக்கு வஸ்திரம் வாங்கி தானமாக கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே ஏழாம் அதிபதி பத்தில் இருந்தால், ஏழாம் அதிபதி பத்தில் இருந்தால் நீங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய அறக்கட்டளை மெம்பராக செய்யுங்க, சேவை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி 11இல் இருந்தால் அடிக்கடி என்ன கிரகமாக வருதுன்னு பாருங்கள், அதனுடைய நம்பர்ஸ். இப்போ புதனாக வராருன்னு வச்சுங்க ஏழாம் அதிபதி, அப்போது 5ஆம் நம்பர், அப்போது 5 ரூபா காயின்ஸ் வந்து அடிக்கடி உண்டியலில் போட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா 11ஆம் பாகிறது உண்டியலை குறைக்கும். அப்போ ஏழாம் அதிபதி 11இல் இருந்தால் உண்டியலில் காசு போட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி 12இல் இருந்தால், ஏழாம் அதிபதி 12இல் இருந்தால் கோயிலில் வந்து அந்த பல்லாக்கை தூக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த பல்லாக்கில் உதவி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு ரெகுலராக செய்யுங்க. கண்டிப்பாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு கல்யாணம் இப்போ உறுதியாயிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த உறுதிக்கு முன்னாடியே நீங்கள் எப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களோ அன்றைய நாளிலிருந்து கல்யாணம் முடிகிற வரைக்குமே நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வரணும். அதாவது ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் தீபம் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து திருமண வாழ்க்கைக்கு மட்டும் பரிகாரம் செய்யணும் ஒரு 30 பரிகாரம் செய்யலாம், சரிங்களா? அந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்போ என்னோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து 98 657 57 189. இன்னொரு நம்பர் 95 85 42 22 04. திருமண பொருத்தம் பார்க்கணும் மற்றும் திருமண பிரச்சனை ஏதாவது இருந்தால் என்னோட ஜாதகம் பார்க்கலாம். என்னோட அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.